வணக்கம் மக்களே, பாருங்க மயில் மாணிக்கம் 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10, 11, 12, 13, இங்கே 14, 15, 16, 17, 18, 19, 20, 21, 22, 23, 24, 25, 25 பூ இன்னைக்கு மயில் மாணிக்கத்தில். இனி பூக்கு பூவெல்லாம் எண்ண முடியாது பார்த்துடுங்க, அவ்வளவு பூக்கள். கலரை பார்த்தீங்களா, சூப்பராக இருக்கா? கலர் தான் இந்த பூக்களுக்கு கலர் தான் இந்த செடிகள் வளர்க்கணும் அப்படின்னு உள்ள ஒரு தன்னம்பிக்கையை கொடுக்குது பார்த்துருங்க. பாருங்கள், இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மயில் மாணிக்கத்தில் இன்றைக்கி எவ்வளவு பூக்கள் பற்றியெல்லாம், விதைகளும் வர தொடங்கியாச்சு. இங்கே குட்டியோண்டு செடிகளும் குருத்து வந்தாச்சு பற்றியெல்லாம். இனி இந்த இது மாண்டு போகும்போது அடுத்தது உடனே வந்துடும். எப்படி? வணக்கம். எண்ண முடியாத பூக்கள் இன்னைக்கு மயில் மாணிக்கத்தில். வணக்கம்.